ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date syrup.
தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் தொடர்புடைய இடங்களில் சமீபத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். 1000 கோடி ரூபாய்க்கு மேல் டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருப்பதாக தெரிவித்தனர். இந்த ஊழலை கண்டித்து இன்று எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமையகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெறும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவித்திருந்தார். இன்று போராட்டம் நடைபெறவுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கையாக பாஜகவின் முக்கிய பிரமுகர்கள் வீடுகளில் போலீசார் குவிக்கப்பட்டனர். போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்து வந்த வினோத் செல்வத்தை அவரது வீட்டில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர்.
திமுக எப்பயுமே வந்து பாஜகவை பார்த்து பாசிச கட்சி என்று கூறுவார்கள். ஆனால் இன்று வந்து மக்களுக்கு புரிகிறது யார் பாசிச கட்சி என்பது தெளிவாக தெரிகிறது. ஜனநாயக முறையிலே போராட அனுமதி தராத திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு போலீஸ் ஸ்டேட்டில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகி உள்ளது. ஆயினும் தொடர்ச்சியாக எங்கள் போராட்டமானது தொடரப் போகிறது. இந்த டாஸ்மாக் ஊழல் என்பதை மிகப்பெரிய அளவில் எப்படி வந்து டெல்லியில வந்து கேஜ்ரிவாலோட கைது வந்து இதுக்கு காரணமாக இருந்ததோ, எப்படி சத்தீஸ்கர்ல பூபேஷ் பாகலோட கவர்மெண்ட் வந்து இந்த சாராய ஊழலில் ஈடுபட்டதுனால வந்து பாதிப்புக்கு உள்ளானதோ, எப்படி தெலுங்கானால கேசிஆர் மகள் கவிதா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார்களோ, அதே போல தமிழகத்திலும் இந்த ஊழலானது இந்த குடும்பத்தையே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் தள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு.
பாஜக மூத்த தலைவர் tamilisai சவுந்தரராஜனின் சாலிகிராமத்தில் உள்ள வீட்டு முன்பும் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். ஆதரவாளர்களுடன் tamilisai போராட்டத்திற்கு கிளம்பிய போது போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். போலீசாருடன் பாஜகவினர் வாக்குவாதம் செய்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.